ஜனவரி 1 பிற்பகல் 1:30 மணிக்கு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் புத்தம் புதிய திரைப்படம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
கன்னிராசி 2026 எப்படி இருக்கும்?
பொதுவாக இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்பாவோ இல்லை நம்ம லைஃப் பார்ட்னராகவோ என்ன ஒரு விஷயத்தில் அவங்க கூட இருந்தாங்கனாலும் அவங்க நம்மளை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு எப்பயுமே கொண்டு வரதுக்காக இருப்பாங்க. அதே நேரத்தில் தற்போதைய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இவங்களுடைய ராசிக்கு நேர் 7ல் சனி பகவான் இருக்கிறதுனால தான் இவங்க இந்த பார்ட்னர்ஷிப் இஷ்யூஸில் ரொம்ப மாட்டிகிட்டு இருக்காங்க. அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், எவ்வளோ விட்டு கொடுத்து போனாலும் அவங்களுக்கு நம்ம புரியலை அப்படிங்கிற ஒரு நிலை அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்திற்கு அப்புறம் இவங்களுக்கு மாறப்போகுது. ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து ஒரு ரெக்கவரி அப்படிங்கிற விஷயம் வந்து ஷுவராக ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அப்படிங்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம்ங்கிறது வருட ஆரம்பம் முதல் ஜூன் வரைக்கும் கவனமாக இருக்கணும். அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் திருப்பி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த இன்பிட்வீன் பீரியட் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்பாட்டான ஒரு பீரியடாக இருக்கும்.
ஜனவரி 11 பிற்பகல் 1:30 மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.